இன்னொரு அழைப்பு பிரான்சிலிருந்து வந்திருக்கிறது என்று நம்புகிறேன். வணக்கம். கேள்விகள் சுருக்கமாக இருந்தால் நன்று. வணக்கமாக இருங்கள்.
ஓ வணக்கம் velmurugan, பிரான்சிலிருந்து கஜன்.
வணக்கம் வணக்கம் கஜன்.
ஓ வணக்கம். நான் உங்களோட தொடர்ந்து உங்களோட பயணங்களை நாங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு ஒற்றை குரலாக நின்று பாராளுமன்ற நீங்க குரல் கொடுத்து கொண்டு வாரீங்கள்.
மகிழ்ச்சி.
எங்கட நிலப்பாடு வந்து தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ குரல் கொடுக்குறதுக்கு எந்த தளம் வருதோ அந்த தளத்துல வந்து நீங்கள் ரெண்டு குரல் கொடுக்கணும். தளத்துல இருந்தா மட்டும்தான் எங்கட குரல் அங்க செல்லுபடியாகும்.
கண்டிப்பா.
எனவே நீங்கள் எந்த அரசியல் தளத்துல நின்றாலும் நீங்க வெண்டு வந்து அந்த குரலை எங்கட குரலை ஓங்க ஒழிக்கணும். அதையும் சொல்லிக்கொண்டு நீங்கள் தொடர்ச்சியாக எங்கட மண் விடுதலைக்காக போராடி வாரீங்கள் பல வழியிலே. அதுக்கு நன்றியை கூறிக்கொண்டு கடந்த மாவீரர் நாள் நிகழ்வுல தமிழ்நாட்டுல நடந்ததுல மிகவும் ஒரு வேதனையான விடயம் ஒன்றை நாங்கள் சந்திச்ச நாங்கள் அதையும் உங்களுக்கு இதுல நான் இந்த வானொலி ஊடாக நான் பதிவு செய்யலாம் என்று பார்க்கிறேன். அங்கு நடந்த ஒரு மாவீரர் இல்ல வந்து மான் ஊறுகாய் தலைவர் தந்தவர் என்று சொல்லப்பட்ட நான் எண்பத்தி அஞ்சாம் ஆண்டிலிருந்து நான் ஒரு போராளியாக வந்தேன். நான் இந்த நெடுமாறையா வந்ததுல இருந்து குளத்தூர் மணி அண்ணன் வந்து வைக்கோண்ண வந்தவரே நான் தான் அழைச்சி சென்றது ஒரு போராளி.
ம் ம்
ஆனா நாங்கள் அந்த இந்திய ராணுவ காலங்கள்ல நாங்கள் மான் மேல சாப்பிட்றாங்க, சாப்பாடு வழி இல்லாமல்.
ம்
திரும்ப தொண்ணூறுக்கு பின்னர் இந்த காவல்துறை நீதிமன்றம் எல்லாம் கட்டமைச்ச பிறகு கடும் சட்டம் அங்கு எங்களுக்கு இருந்தது.
ம்
மிருகம் சுடையலா பண்டி சுடையலாது தட்டி தவறி ஒரு போராளி சுட்டாலே அவர் காவல்துறையில போய் தண்டிக்கப்படுவார். காவல்துறை ஒன்று அடைக்கும், தமிழ்ல காவல்துறை அடைக்கும்.
ம்.
அதே மாதிரி ஒரு போராளி அனுமதி இல்லாம மரத்தை வெட்டினாலே அவர் ஆயிரம் மரம் நடணும், அவருக்குரிய தண்டனை அங்க இருக்கும். இப்படித்தான் எங்க நிர்வாகம் இருந்தது. இது ஒரு வேதனையாக நாங்கள் பதிவு செய்கிறோம். நாங்கள் மிருகவத சட்டம் செய்யல, உலகத்தின் சகல சட்டத்தையும் மதிச்சுத்தான் தமிழீழ விடுதலை புலிகள், எங்களோட தேசிய தலைவர், எங்களோட போராளிகள், எங்களோட தமிழீழ காவல்துறை நீதித்துறை இருந்தது. உங்கள் ஊடாக இதை தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்கள் இது ஒரு வேதனையோட தெரிய வைக்கிறோம், தெரியப்படுத்துறோம்.
நன்றி. நீங்க பிரான்ஸ்ல இருந்து என்னுடைய அதாவது ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நாடாளுமன்ற உறுப்பினராக சென்று அந்த வதைப்படுகிற, துன்பப்படுகிற, துயரப்படுகின்ற மக்களின் குரலாக பேசுங்கள் என்று, அதற்காக நீங்கள் தளர்ந்து விடாதீர்கள் என்பது போல ஒரு எனக்கு ஒரு ஆக்கமும் ஊக்கமும் அளிப்பது போல் உங்களுடைய இந்த பேச்சை நான் எடுத்துக்கொள்கிறேன். ஒன்று. இரண்டாவது, நீங்கள் சொன்ன மானூருக்காய் கதைகள் இன்னும் பல கதைகள் தமிழ்நாட்டில் பேசப்பட்டு கொண்டுதான் வருகிறது. அது என்னை போன்ற பிற அரசியல் கட்சி தலைவர்களால் அவ்வப்போது சில கதைகள் பேசப்படுகிறது. ஆனால் நான் நேற்றைய தினம் அவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் நான், உலகத்தின் பல்வேறு நாடுகளில் இன்றைக்கு காயம்பட்ட போராளிகள் அல்லது இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு என்னை தொடர்பு கொண்டவர்கள் பல நூறு பேர் இன்னைக்கு உலகத்தின் பல இடங்களிலே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
விழிப்புண் பெற்று அவர்களுக்கு நான் யார் எப்படிப்பட்ட பணிகள் செய்கிறேன் என்பது உங்களை போன்ற உண்மையான போராளிகளுக்கு தெரியும். ஆனால் பாவம் இந்த ஈழத்திலிருந்து சமகால இந்த டூ டூ தௌசண்ட் கிட்ஸ் என்று சொல்லக்கூடிய இளைய தலைமுறைகளுக்கு வெறும் cinema, Facebook, YouTube, Twitter, Facebook இதை பார்த்துட்டு அரசியல் பேசக்கூடியவர்களுக்கு அது தெரிய வாய்ப்பில்லை. அவர்கள் கூட நேற்று என்ன பாலா அவர்களோடோ துர்கா அவர்களோடோ சாரதா அக்காவோடோ நான் அண்ணா டிசிசினுடைய பொறுப்பாளர் அண்ணன் கணேசன் அவர்களோடு கலந்து கொண்ட விழாவில் கூட கமெண்ட்ஸ்ல நூற்று கணக்கில் எழுதுறாங்க, இவர் தேர்தலுக்காக கதை விடுறாரு, புர்டா விடுறாரு, இவர் எங்க யாருக்கு உதவி பண்ணாரு, யாங்க எங்க ஆஸ்திரேலியாவுக்கு போனாங்க அப்படின்னு பல கமெண்ட்ஸ்களை நான் படிக்க நேர் நேரிட்டது. அதை கடுமையான விமர்சனத்தை கூட முன் வச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், அது வந்து விமர்சனத்தை குறித்து நான் கவலைப்படுவேன் அல்ல. என்னுடைய பணி என்பது ஆரவாரம் இல்லாமல், விளம்பரம் இல்லாமல், என்ன சொல்லுவாங்க, வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாத அளவுக்கு என்னால் முடிந்ததை, என்னால் இயன்றதை நான் பிறரிடத்திலும் இந்த ஈழ மக்களை காட்டியோ அல்லது ஈழ உறவுகளை காட்டியோ இல்லை காயம்பட்ட போராளிகளை காட்டியோ நான் இந்த வானொலி உலகம் முழுவதும் கேட்கிற இந்த தமிழ் வானொலியின் ஊடாக ஒரு சவால் விட்டு சொல்லுகிறேன், எந்த ஈழத்தமிழிடத்திலும் அல்லது உள்ளூர் தமிழிடம் ஈழத்தமிழ் உறவுகளுக்காக நான் உதவி செய்கிறேன். ஒரு ரூபாய் எனக்கு நிதி தாருங்கள் என்று நான் கேட்டதும் இல்லை. என் வங்கி கணக்கை என்னுடைய முகநூல் பக்கத்திலேயோ ட்விட்டர் பக்கங்களையோ என் கட்சியிலேயோ அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததும் இல்லை. ஏன் எங்கள் சொந்த தாய்நாட்டு தமிழ் உறவுகளிடம் கட்சி தொடங்கி பதினஞ்சு ஆண்டு காலம் ஆகியும் என் பொது வாழ்வில் நான் நிதி திரட்டியது இல்லை. ஆக அப்படி என்று எனக்கென்று சில கொள்கைகளை சில வரமுறைகளை வகித்து கொண்டு நான் ஒரு நேர்மையாக தூய ஒரு அப்பழுக்கற்ற ஒரு அரசியல் செய்கிறேன். அது போன்ற அப்பழுக்கற்ற உங்களை போன்ற போராளிகளாக இருந்த அந்த உண்மையான புலனாய்வு பிரிவு, கரும்புலிகள், கடற்படை வீரர்களுக்கு நான் யார் என்றும் என் சகோதரர்கள், என் குடும்பம் எந்த சூழலில் இந்த ஈழ விடுதலை ஆதரித்து நிற்கிறது என்பவர்களை நன்கு அறிவார்கள். எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, இப்படிப்பட்ட என்னை இப்போ நான் மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரியும், ஐயா நெடுமாறல இருந்து, கொளத்தூர் மணியிலிருந்து, கோவை ராமகிருஷ்ணன்ல இருந்து எண்ணற்ற தமிழ் சமூகத்தினுடைய ஆளுமைகள், லோக ஐயப்பன் புதுவையில் உங்களுக்கு தெரியும், அதே மாதிரி ஆறுசாமி உங்களுக்கு தெரியும், அதே மாதிரி த மிராசார சண்முகம் உங்களுக்கு தெரியும் வேதாரண்யத்துல. இப்படி எண்ணற்ற தியாக சீரர்கள் அந்த மண்ணில் தற்போது வா கோயிலன் போ ஐயா பாவலர் குடும்பம், இது மாதிரி என்னால் அடிக்க விடுதலை சிறுத்தைகள பல தோழர்கள், மதிமுகவில் பல தோழர்கள், திமுகவிலே உங்களுக்கு தெரியும் நம்முடைய முன்னாள் அமைச்சர் திருமதி ஆனூர் நம்ம சுப்புலட்சுமி ஜெகதீசன் போன்றவர்கள், இப்படி எண்ணற்றவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஒரு சோர்வு அடைந்திருக்கிறது காரணம் இந்த இரண்டாயிரத்துக்கு பிறகு பிறந்த இளைய தலைமுறை ஏதோ பேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்லையும் யூடியூப்லையும் வர்றதை மட்டும் கேட்டுட்டு தூங்கிட்டு அதுதான் உண்மையான தமிழ் விடுதலைக்கு அதான் பயனளிக்கும், அந்த உரை, அந்த பேச்சு, இந்த கதைகள் தான் பயனளிக்கும் என்று நம்புகிறார்கள். அப்படி ஒரு கூட்டத்தில் இருந்தால் விமர்சிக்கிறார்கள் என்று பெருந்தன்மையோடு நாங்கள் கடந்து போகிறோம். உண்மையிலே நீங்கள் சொன்ன அந்த வருத்தத்துக்குரிய செய்தியை நான் செய்யவில்லை என்பதை மட்டும் நான் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம் கஜன்.
சிறப்பு கஜன், நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
நிச்சயமாக நிச்சயமாக அண்ணா, உங்களோட வேலை திட்டம் ச சகலதும் எங்களுக்கு தெரியும். அர்ப்பணிப்பு நீங்க மட்டுமில்ல, தமிழ்நாட்டுல பல பேருடைய அர்ப்பணிப்பு, பல பேருடைய பணம் செலவுகள் எல்லாமே எங்களுக்கு தெரியும். ஆனா அந்த பேஸ்புக், டிக்டாக் இந்த இது வழியா வார செய்திகளை வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற யாருமே அதை கண்டுகொள்ள வேண்டாம். அது அடையாள முகவரி அற்றவர்கள் தான். உங்களுக்கு புலம்பெயர் நாட்டில இருந்து உத்தியோகபூர்வமான அமைப்புகள் எதுவுமே அது சார்ந்த அப்படியான கருத்துக்கள் தமிழ்நாட்டுல குற்றங்களை வைக்கவில்லை என்றதில் சொல்லிக்கொண்டு மீண்டும் உங்களோட பயணம் வெற்றியளிக்கட்டும். நான் திரும்பவும் சொல்றேன், எந்த அரசோட நின்று தமிழீழ விடுதலைக்காண்டி குரல் கொடுக்கலாமோ அந்த அரசோட நீங்கள் தாராளமா நீங்க பயன்படுத்தலாம். மனம் துறந்து உங்களை வாழ்த்தி அனுப்புறேன். வென்று வாருங்கள்.
நன்றி கஜன், நன்றி.
மிக்க நன்றி கஜன்.